வணக்கம். நம்ம எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு ஸ்டைலான மாடர்ன் வீடு கட்டணும்னு. ஆனா அது எப்படி சாத்தியம்? வாங்க, அத பத்தி தான் இந்த முழு விவரத்துல பார்க்க போறோம்.
பொதுவா நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான் இல்லையா? ஒரு அழகான மாடர்ன் வீடு கட்டணும்னா அது என்ன கோடீஸ்வரங்களுக்கு மட்டும்தானா, அதுக்கு அவ்ளோ பணம் வேணுமான்னு தோணும். நம்மளோட இந்த நிதி சார்ந்த கவலையிலிருந்து தான் ஆரம்பிக்க போறோம்.
ஆனா உண்மையில அந்த ஐடியாவெல்லாம் ரொம்பவே பழையதாகிடுச்சு. இப்போலாம் ஒரு சூப்பரான வீடு கட்டுறதுக்கு உங்ககிட்ட கட்டுக்கட்டா பணம் இருக்கணும்னு அவசியமே இல்ல. அதுக்கு தேவையெல்லாம் ஒரு ஸ்மார்ட்டான பிளானிங் தான். அது எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். சரி, அப்போ அந்த ஸ்மார்ட்டான பிளானிங்ல மொதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? கரெக்டான ஆட்களை, அதாவது சரியான நிபுணர்களை நம்ம டீம்ல சேர்க்கறது தான். உங்க கனவை நிஜமாக்க ரெண்டே ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க யாரு, அவங்களோட வேலை என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல சிவில் இன்ஜினியர். இவர் உங்க வீட்டோட ஒரு பாதுகாவலன் மாதிரி நினைச்சுக்கோங்க. மழை, புயல், ஏன் ஒரு சின்ன நிலநடுக்கம் வந்தா கூட நம்ம வீடு உறுதியா நிக்கணும் இல்லையா? அந்த பாதுகாப்பையும் ஸ்ட்ரென்த்தையும் கன்ஃபர்ம் பண்றது தான் இவரோட முக்கியமான வேலை.
அடுத்து ஆர்கிடெக்ட். இவர்தான் உங்க கனவுக்கு உயிர் கொடுக்கிற ஒரு கலைஞர். சிவில் இன்ஜினியர் வீட்டோட பாதுகாப்பு பத்தி யோசிக்கும்போது ஆர்கிடெக்ட் அதோட அழகையும் நம்மளோட அனுபவத்தையும் பத்தி யோசிப்பார். அதாவது வீடு பார்க்க அழகா இருக்கணும், உள்ள வாழ்றதுக்கு வசதியா, நல்ல வெளிச்சத்தோட காற்றோட்டமா இருக்கணும் இல்லையா? அந்த சூப்பரான அனுபவத்தை டிசைன் பண்றவர் தான் ஆர்கிடெக்ட். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியம். சிவில் இன்ஜினியர் வீட்டோட ஸ்டெபிலிட்டி, சேஃப்டி மாதிரி விஷயங்களை பார்க்கறாரு. ஆர்கிடெக்ட் அதோட டிசைன் நம்ம யூஸ் பண்றதுக்கு எவ்வளவு வசதியா இருக்குன்னு பார்க்கறாரு. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல. ரெண்டும் சேர்ந்தாதான் நமக்கு ஒரு பெர்ஃபெக்டான, பாதுகாப்பான, அழகான வீடு கிடைக்கும்.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?